ஒரு பழமொழி இருக்குது, வாள் சண்டையை கற்றுக் கொடுக்க முடியும், வீரத்தை கற்றுக் கொடுக்க முடியாது. இங்கே பேசினப்போ ஊமை விழிகள் கேமராமேன் சொன்ன மாதிரி உங்களுடைய படிப்பு இன்னுமே தான் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொன்னார். அதான் உண்மை. நான் வந்து முதல் படம் பண்ணுறதுக்கு போனப்போ அதுக்கு முத நாள் வந்து தூக்கமே இல்லை. எப்படி இந்த படத்தை வந்து முத படம் கிடைக்கிற வரைக்கும் சந்தோஷம் இருந்துச்சு, கிடைச்ச உடனே பயமாகி போச்சு. அந்த ஒரு பத்து நாளுமே பயம்தான். இந்த படம் நம்மளுக்கு வந்து எடுக்க தெரியாமல் திடீர்னு பாதியில் நின்றுருமா, திடீர்னு சவுதி சார் கூட்டு வச்சுட்டு என்னப்பா அவனுக்கு ஷார்ட்டே வைக்க தெரியல சொல்லி சொல்லுவாங்களா, நிறைய பதட்டம், தூக்கமே இல்லாமல் அந்த ஒரு பத்து நாளுமே அப்படி இருந்தப்போ ஒரு நாள் பாலாஜி சார் வீட்டுக்கு வந்தார். அவர் வந்து பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கப்போ சொன்னார், சார் எனக்கு பதட்டமாக இருக்குது சார், பயமாக இருக்குது. அவர் அதுக்கு முன்னாடி சாம்ராய் படத்துக்கு வந்து அவர் ஷூட்டிங் போயிட்டார். அப்போ எனக்கு வந்து பயமாக இருக்குது சார், எனக்கு அசோசியேட் டைரக்டராக ஒர்க் பண்ணவர். என்னடா பயப்படுற, கதை ஃபுல்லாக நீ சொல்ல பழகிட்டே இல்லப்போ. ஒரு உதாரணத்துக்கு ஒரு திருடன் எடுக்க வர சீன்னு சொன்னால், திருடன் வர்றான்னா அவன் உள்ளே வரானா மேலே வை, குதிக்கிறான்னா கீழே வை. ரொம்ப ஈஸியாக வந்து என்னென்னா வந்து கீழே விழுந்துட்டானா ரெண்டு பேரும் வராங்களா அதுக்கப்புறம் இப்படி வை சொல்லிட்டு ரொம்ப ஈஸியாக சும்மா ஒரு ரேண்டமாக எனக்கு வந்து சொன்னார், பயப்படாத போ, போய் எடு, தைரியமாக போ அப்படின்னார். இருந்தாலும் கற்றுக்கிட்ட எந்த விஷயமும் முன்னாடி வந்து நிற்கவே இல்லை. நைட்டெல்லாம் தூங்காமல் ஒரு யானை வந்து மம்முட்டி சாரை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஒரு ஷார்ட்டு தான் ஃபஸ்ட்டு டே வந்து பிளான் பண்ணியிருந்தோம். நான் நைட்டெல்லாம் வந்து நினச்சிட்டே இருக்கேன், மொத மொதல் தும்பிக்கை வண்டி கேமரா நோக்கி வர்ற ஷாட்டா, இல்லை மம்முட்டி சார் மேலே தலையில் வைக்கிற ஒரு ஷாட்டா, ஆல்ரெடி பிரேமில் இருக்காங்களா, கேமரா வந்து அவங்கள அப்படி மூவ் பண்ணி பிடிக்குதா, என்னென்னமோ ஓடுது உள்ள. அவ்வளோ பயம் இருந்துச்சு. அந்த பயம் எல்லாம் மொத்த பயமும் ஒரு நாள், அந்த ஒரு நாள் எனக்கு எதுவுமே புரியல. ரெண்டாவது நாள் மூணாவது நாள் எனக்கு உண்மையிலேயே டைரக்ஷனை கற்றுக் கொடுத்ததுன்னு ஒருத்தரை சொல்லணும்னா மம்முட்டி சார் நான் சொல்லுவேன். என்ன சொன்னார்னா, கூப்பிட்டார் என்ன, ஏதோ இந்த பையன் திணறான் அப்படி புரிஞ்சுக்கிட்டு, தம்பி முதல்ல வந்து உங்கள் அசிஸ்டன்ஸ்லாம் கூப்பிட்டு வச்சு நடிக்க வச்சு பாரு, அதுக்கப்புறம் நீ ஷார்ட் வந்து வை, அது வந்து உனக்கு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தனியாக கூட்டி சொன்னார். அதை நான் இந்த கடைசி படம் வரைக்கும் அதை நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எதுவுமே வந்து என்னென்னா கற்றுக்கிட்டு வந்து ஒரு நல்ல ஒரு வார்த்தை இருக்குது, குதி நதியே கற்றுக் கொடுக்கும் நீச்சலை அப்படின்னு. அது மாதிரி நீங்கள் செய்ய ஆரம்பிக்கிறப்ப மட்டும்தான் உண்மையான Cinema என்னன்னு பிடிபடும். அது வரைக்கும் கற்றுக்கிட்டது எல்லாமே ஒரு சும்மா அப்படியே அவுட் ஆஃப் பாக்ஸில் தான் அது தெரியும், எங்கேயோ தள்ளி தூரத்தில் தெரிகிற மாதிரி. இங்கே இருக்கிற மிகப்பெரிய மாஸ்டர்ஸ் எல்லாருமே அவங்க எல்லாருமே அதை ஃபீல் பண்ணியிருப்பாங்க.
கதை சொல்கிறப்ப ரொம்ப ஏமாற்றுவோம், நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரிலாம் நடிப்போம், யாராவது நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்களோன்னு சொல்லி ஒரு பயம்லாம் இருக்கும். இந்த இடத்துல மெதுவாக அப்படி வச்சு ஒரு அப்படியே ஒரு கிரைனில் ஒரு ஷார்ட் தூக்குறோம்லாம் சொல்லுவோம். அது வருமோ வராதோ அப்படியே சும்மா அப்படியே ரேண்டமாக கதை சொல்லும்போது ரொம்ப கதை விடுவோம். உண்மையிலே அது எவ்வளோ தூரத்துக்கு படத்துக்குள்ளே வரப்போகுது, அவ்வளோ பெரிய மாண்டேஜ் ஷாட்டை சுருக்கமாக ரெண்டு எவ்வளோ தூரத்துக்கு ரெண்டு நிமிஷமா அது ஒரு நிமிஷமா ஒரு சின்ன ஒரு பத்து செகண்டா எவ்வளோன்னே நம்மளுக்கு தெரியாமையே நம்ம நிறைய சொல்லுவோம். ஆனால் அந்த பேர் ஆர்வம் மிகப்பெரிய ஒரு பேஷன் உள்ளே இருந்தால் அது மட்டும்தான் நீங்கள் வந்து அது உங்களை ஒரு இடத்துக்கு வந்து சேர்க்கணும்னு நான் நம்புகிறேன். அந்த அந்த மனசோடு நீங்கள் வெளியில் வாங்க, அது உங்களை வந்து எல்லாம் கொடுக்கும். நான் வந்து கா பிஏ எக்கனாமிக்ஸ் தான் படித்தேன். ஸ்கூலில் படித்தப்பையும் சரி, எந்த இன்ஸ்டியூட்லேயும் படிக்கலை. ஆனால் படிக்கிறப்ப எல்லாம் Cinema பற்றி மட்டும்தான் நான் வந்து பேசிகிட்டு இருப்பேன். பக்கத்தில் உள்ள பையன்கிட்டையும் சினிமாவை கட்டடிச்சு சினிமாவுக்கு தான் போவேன். நானும் படித்தது இன்ஸ்டியூட் இல்லாட்டினாலும் ஒரு விதமான ஒரு நல்ல படம் ரிலீஸ் ஆன ஸ்ட்ரைக்கெல்லாம் பண்ணியிருக்கேன் காலேஜில். அதனால் உங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்கூலில் வந்து படிக்கிறதுக்கு, இவ்வளோ பெரிய மாஸ்டர்ஸ் வந்து கிளாஸ் எடுக்கிற ஒரு இடத்துல இருக்கிறதுக்கு. எனக்கு வந்து இன்ஸ்டியூட் படித்த நடராஜ் சார்னு ஒருத்தர், அவர் தான் வந்து எனக்கு வந்து சேரன் சாருக்கு தெரியும். அவர் வந்து எனக்கு அசோசியேட் டேரக்டராக இருந்தார். அவர் அக்ரோ குருசாவிலேருந்து ஆரம்பித்து பாலாஜி சக்திவேலும் இன்ஸ்டியூட் படிக்காட்டினாலும் அங்கே படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கு எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் அவருக்கு. அவர் தான் வந்து என்னென்னா ரெட் பியர்டை பற்றி செவன் சாம்ராய் பற்றியெல்லாம் சொல்லுவாங்க. அப்படியே மிரட்சியாக பயமாக அப்படி பார்த்துட்டே இருப்போம். எதை பார்த்து மிரளணும்னு அவசியம் இல்லை, எல்லாமே சாத்தியம்தான். திரும்ப திரும்ப படிக்கணும், பார்க்கணும், எல்லாம் கை வரும் உண்மையான மனசோட இருந்தா. பாக்யராஜ் சார் வந்து சொன்ன ஒரு வார்த்தை வந்து பாண்டியராஜ் சார் வந்து நான் படம் பண்ண போறேன்னு சொன்னப்போ டயட் பண்ணு, டயட் பண்ணுற மாதிரி நடிக்காதன்னு சொன்னாராம். அது மாதிரி தான் எல்லா விஷயமும். உண்மையாக இருங்க, உங்களுக்கு எல்லாமே கை வரும். வாழ்த்துக்கள், நன்றி.